எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க இது ஒரே கூத்தா இருக்கு. இதை பண்றதுக்கு தான் இங்க ஆயிரத்தி எட்டு கட்சிகள் இருக்கு. காலங்காலமா இருக்கிற திராவிட கட்சிகள், ஜாதி கட்சிகள் எல்லாமே இதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னத்தை புதுசாக பண்ண வந்துட்டீங்க? உங்கள்கிட்ட மக்கள் எதிர்பார்க்கறதே புதுவிதமான ஒரு அரசியல, மக்களுக்கு என்ன நீங்க நல்லா பண்ண போறீங்க அப்படின்னு ஆர்வமா எதிர்பார்த்த நேரத்துல தேவையில்லாம இந்த விழாக்கள்ல போயிட்டு கையில வாழை வச்சு போஸ் கொடுக்கறதா இப்போ வந்து ரொம்ப முக்கியம் போச்சா? ஸோ நம்ம வந்து எதை பற்றி பேச போறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் சமீப காலமாக மந்த நிலையில இருக்கு. பொதுமக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்து மேல ஏகப்பட்ட மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அபரிதமான ஒரு எண்ணங்கள் வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்து மேல தமிழக வெற்றி கழகத் தலைவர் தளபதி vijay அவர்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எக்கச்சக்கமான மக்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரு புதுவிதமான அரசியல் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுவும் தளபதி vijay அவர்கள் மாதிரி ஆட்கள், ஒரு உச்சபட்ச நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நோக்கி இறங்கி வரும்போது அதை எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அவர் ஏதாவது ஒரு புதுசாக பண்ணுவார், நம்ம மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. தளபதி அவர்களே நினைக்காத வகையில் கட்சியில் சேர்றதுக்கு மக்கள் படையெடுத்து வந்துட்டே இருக்காங்க. ஸோ அவ்வளோக்குள்ள ஆர்வமிக்க மக்கள் இருக்கும்போது அதே நேரத்தில் ஒரு சில விதமான ஒரு அதிருப்தியும் அந்த மக்கள்கிட்டயே ஏற்படுது. அதாவது ரொம்ப எதிர்பார்க்கும் போது ஒரு விஷயத்துல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படம் வரவே வரும்போது சில படத்துக்கு தளபதி vijay படத்துக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்கிடுவாங்க. அது உருவாக்கிட்டு இருக்கும்போது இந்த படம் எப்போ வரும்னு ஆர்வத்தில் இருக்கும்போது படம் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து ஒண்ணுமே இல்லாம போது எப்படி ஒரு வெறுப்பு வருமோ, அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்து மேல மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஏகப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. புதுசா என்ன பண்ணுவாரு தளபதி vijay, என்ன மாதிரி அரசியல் நடத்தி களத்துக்கு வருவாரா, இந்த இதை எடுத்து பேசுவாரா, மக்கள் கொண்டு மக்கள் நிப்பாரா களத்து அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்த நேரத்துல சரி தளபதி vijay அவர்கள் தான் அந்த களத்துக்கு நேரடியாக வர முடியல. அதில் நிறைய சிக்கல் இருக்கு, நமக்கே தெரியும். ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் வரும், அதுக்காக அவர் அப்படியே ஒதுங்கி இருக்க முடியாது. அடுத்தடுத்த கட்டத்தில் வருவார். எனக்கு ஒரு படம், ஒரே ஒரு படம் பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக வர சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம அதுக்காண்டி வெயிட் பண்றோம். ஆனால் அவர் வர முடியாட்டாலும் அவருக்கு அடுத்த கட்ட நிர்வாகிகளை அந்த இடத்துக்கு அனுப்பி மக்களோட மக்களாக நிற்க வச்சு இந்த அரசியலை மேற்கொள்ளணுமா வேண்டாமா? புதுச்சேரின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அதை முன்னெடுத்து கொண்டு போகணும்ல. ஆனால் இவங்க அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து மேற்கொள்ளாம இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்குன்னு ஏகப்பட்ட பிரச்சனை நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்கு. சரி, அதில் வந்து எதிர்த்து வந்து அரசாங்கத்தை வந்து அரசியல் பண்ணணும். இல்லை அப்படின்னா மக்களோட மக்கள் அந்த காலத்தில் போய் நின்று மக்களோட தோழன்னா அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்து அவர்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வருவாங்க, என்ன மாதிரியான தமிழை வச்சு சப்போர்ட் பண்ணும், மக்கள் பிரச்சனைகளை எப்படி கையாளுவாங்க. அப்போ நாங்கள் எதிர்கட்சிக்காரங்க களத்துக்குள்ளே வந்து போராடாம சும்மா ட்விட்டருக்குன்னு சொல்றது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமும் அதை வந்து தவிர்த்துட்டு போக முடியாதுல்ல. எதிர்கட்சிகள் வைக்கிறதுல அப்போ நியாயம் இருக்க செய்தி. இன்னும் களத்தில் நம்ம எதுவுமே இப்போ தளபதி vijay அவர்கள் வராட்டாலும் என்னோட கேள்வி தான், தளபதி vijay அவர்கள் களத்துக்கு வரல சிக்கல் இருக்கு. அப்போ தளபதியோட அடுத்த கட்ட அதாவது Bussy anand தாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகணுமே வேண்டாமா? இப்போ டிஎம்கேயோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் ஆங்கர் கேட்குறாங்க, தளபதி vijay அவர்களுடைய அரசியல் பற்றி, அவர் திமுக எதிர்க்கிறத பற்றி அவர் கேட்கும்போது, எங்க சம்பிரதாய அரசியல்ங்கிறது தளபதி vijay அவர்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் சம்பிரதாயத்துக்காண்டி அறிக்கை விடுறாரு, எல்லாம் பண்றாரு, நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
சரி, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சம்பிரதாயத்துக்காக பதிவு அவர் செஞ்சிருக்காரு.
சம்பிரதாயத்துக்காக அறிக்கை அவரே விட்டுருக்காரு. சம்பிரதாயத்துக்காக போட்டோ அவரே பண்ணியிருக்காரு. எல்
அதையும் சொல்றாரு, நானும் அதுக்காக தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
எல்லாமே செய்திருக்கிறார். தள்ளப்பட்டிருக்காங்க கிடையாது. நீங்கள் ஏன் மக்கள் உங்க யாராச்சும் மக்கள் இங்கே வரவே கூடாது விரும்புன்னு யாராச்சும் சொன்னாங்களா? இல்லை இந்த பக்கத்துக்கு நீங்கள் வந்து எட்டி கூட பார்த்துறாங்க யாராச்சும் சொன்னாங்களா? இத்தனைக்கும் உங்களுக்கு மாநாடு நடத்துறதுக்கு கொடுத்த மாவட்டமே அந்த மாவட்டம். அந்த மாவட்டம் இன்னைக்கு வந்து ஒரு இயற்கை பேரிடர்ல அப்படி இப்படி போகும்போது ஐயோ எனக்கு மாநாடு கொடுத்த இடத்துக்கான அந்த விவசாயிகளுக்கு நான் சோறு போட்டேன், ஆனால் ஒட்டுமொத்த அங்கே மக்களே அங்கே பாதிக்கப்பட்டாங்க, நான் தாண்டா முதல்ல அங்கே போனீங்க ஏன் நினைக்கல நீங்கள்? இன்னும்.
நிறைய விஷயங்களை பேசுறாரு. அதுல இந்த ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமா பட்டுச்சு. இதுக்கு நான் யோசிச்சேன். அதாவது தளபதி vijay அவர்கள் அந்த இடத்துக்கு போக முடியாது, ரைட் ஓகே. அப்போ Bussy anand அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அந்த இடத்துக்கு அனுப்பியிருக்குமா வேண்டாமா? அந்த மக்களுக்கு அப்புறம் போய் இப்போ உதவி பண்ணிருக்குமா வேண்டாமா? களத்துல அந்த இடத்துல நின்றுக்குமா வேண்டாமா? இந்த மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சிகள்லாம் இப்படி கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து யோசிக்காம இல்லை Bussy anand அதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கிறவர்கள் இதை யோசிச்சு இதை பண்ணிருக்குமா வேண்டாமா? ஏன்னா நம்மளுக்கு முதல் முதல்ல எங்கேயுமே மாநாடு கொடுக்க இடம் கொடுக்காத நிலையில விழுப்புரம் மக்கள் தான் அந்த மாநாட்டுக்கு இடம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல போய் நின்றுக்கணும். இது ஏன் இப்போ பேச வரேன்னு கேட்டீங்கன்னா இது ஒன்று கிடையாது. ஸோ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எண்ணூர்ல அந்த அனல் மின் நிலைய விரிவாக்க கருத்து கேட்ப ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல, அதில் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் பங்கேற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சீமானவர் பங்கேற்றிருந்தாரு. நம்முடைய அதாவது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிறைய பேர் பங்கேற்றிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேருக்கு இடமே உள்ள அனுமதி அளிக்கல, அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி இடத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்து சார்பாக ஒரு முக்கிய பொறுப்பில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அங்கே கலா நிலவரம் வேற. இப்போ பொதுச்செயலர் புசியா இருந்தாங்க போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அங்கே ஒரு அளவு மதிப்பாக இருந்திருக்குமா இல்லையா? ஓரளவுக்கு இப்போ நம்ம கட்சியை சார்ந்தவங்க போயிருந்தாங்க, நல்ல விஷயம் தான். இவங்க வந்து போய் இன்னுமே அவங்களுடைய முகம் இன்னும் வெளியில அவங்க என்ன ஒரு பொறுப்புல இருக்காங்க, எவ்வளவு பெரிய ஆள் அப்படிங்கிறது எதுவும் தெரியாது. அப்படிங்கும்போது அவங்கள வந்து அறிமுக கூட்டம் நடத்தி இந்தந்த மாவட்டத்துக்கு இந்தந்த மாவட்ட செயலாளர் மாவட்ட பொறுப்பாளர் அறிவிச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ அந்த மாவட்டம் அவங்க போய் நின்று அப்படி குரல் கொடுத்தாலும் அது ஒரு பெரிய ஒரு இதாகும், இஷ்யூ ஆகும். அங்கே வந்து அப்படி ஆகவே இல்லை. இல்லை பொதுச்செயலர் புசியா அந்த இடத்துக்கு போயிருக்கணும், இது வந்து இங்கே தேவையில்லை, தமிழை வெற்றிகள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு issue ஆயிடும். ஆனால் அப்படி வந்து எதுவுமே பண்ற மாதிரி தெரியல. இது ஏன் நான் இப்போ சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் thadi balaji யார் கேட்டீங்களா, புதுசாக இப்போ கட்சியில் சேர்ந்தார்ல தமிழை வச்சுக்கிறதுல, அவரை கூப்பிட்டு நிர்வாகிகளாம் கூப்பிட்டு பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு மேடையில் எந்த விழான்னு தெரியல, அந்த மேடையில கூப்பிட்டு வச்சு அவருக்கு வாள் கொடுத்து மாலை பெரிய மாலை போட்டு வாழை வச்சு நிற்காரு. பெருமிதமா என்ன சாதிச்சான்னு தெரியல. thadi balaji தமிழை வச்சுக்கிறத சேர்ந்து தமிழை வச்சுக்கிறதுக்கு என்ன பெரிய சாதிச்ச பண்ணாலும் எனக்கு புரியல. ஒன்னே பண்ணார், நெஞ்சில தளபதி விஜயோடைய போட்டோ பச்சை கொடுத்தாரு, அது ஒண்ணுதான் அவர் பண்ணிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பயன் தர விஷயம் கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் மனப்பான்மையில நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது ஒரு பின்னோக்கு கொண்டு போற மாதிரி ஒரு அடிமைத்தனமான ஒரு செயல். அதை நான் எப்பவுமே வந்து ஆதரிக்க மாட்டேன், அது தேவையில்லாத ஒண்ணு. சரியா? அதை பண்ணிக்கிட்டு அவர் வந்து பெரிய விசுவாசம், நான் வந்து கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரிய இது கிடைச்ச மாதிரி அவர் பீத்திக்கிறாரு. சரியா? அது ஒரு பக்கம். அவர் என்ன பண்ணார் அந்த கட்சிக்காக? ஸோ அவருக்கு ஒரு வாழை கொடுத்து பெரிய மாலையை போட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா போசு கொடுத்து, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிறிஸ்துமஸ் விழா ஒன்று நடத்துறாங்க, அதில் Bussy anand அவர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் வாழை கொடுத்து இல்லை நான் கேட்குறேன், ஆளாளுக்கு இப்படி கையில் வாழை வச்சு வாழை வச்சு போஸ் கொடுத்துட்டு இருக்கீங்களே, நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒன்று முன்னெடுக்கீங்களா? இதை நான் பேசுறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா தமிழை வச்சுக்கிறதுக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா, எங்க நாங்கள் தளபதி vijay அவர்கள் அரசியலை ஆதரிச்சுட்டு இருக்கேன், தமிழை வச்சுக்கலாம் வெற்றி பெறணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் ஆட்சி அப்படிங்கிறது இதெல்லாம் என்னுடைய நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்காக அவங்க பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் வந்து முரட்டு முட்டுலாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் தவறாக தெரிஞ்சால் அதுக்கு வந்து முரட்டு முட்டுலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது மற்றவங்கள மாதிரி. அதாவது நம்ம என்ன நம்ம வந்து ரொம்ப ஆதரிச்சுட்டு இருக்கோம், ரொம்ப எதிர்பார்த்துருக்கோம் அந்த கட்சி மேலேயும். தளபதி vijay அவர்கள் என்ன மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுத்து வைப்பார், அவர் மக்களை அப்படி எதிர்பார்த்துருக்கும் போது நம்முடைய ஒரு ஆதங்கம் வந்து ஒன்று இருக்குல்ல, நம்முடைய எதிர்பார்ப்புகள் சிதைக்கும் போது என்னடா இது. இப்போ பழைய திராவிட கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் காலங்காலமாக இதானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மேடை வைப்பாங்க, அங்கே போயிட்டு அவங்க மாவட்டத்தில் யாருக்காவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வாழை கொடுத்து பெருமை பண்ணுவாங்க, கூட்டம் வந்து போஸ்ட் எடுப்பாங்க. அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. புதிய அரசியல் மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி தான் வருது. ஏன்னா அன்னைக்கு மாநாட்டில் தளபதி vijay அவர்கள் கையில வாழை கொடுத்து நீங்க போஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது ஒரு நியாயம். முதல் மாநில மாநாடு, அவர் முதல் முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு தைரியமா ஆளுங்கட்சி மேலையும் கீழையும் எதிர்த்து அரசியல் பண்ண வராரு. ஸோ அதனால அவரு வாழை பிடிச்சி நிற்காரு, அது ஓகே, அது நல்லா இருந்துச்சு. இங்க கட்சியை அதுக்கப்புறமா அடுத்த கட்டமா நீங்க என்ன விதமான ஒரு அரசியலை மேற்கொள்வீங்கன்னு எல்லாரும் ஆர்வம் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நேரத்துல ஆளாளுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா thadi balaji ஒரு பக்கம் கையில வாழை வச்சுக்கிட்டு மாலையை போட்டு ஒரு பெருசா ஒரு மேடையில போஸ்ட் கொடுக்காரு, இந்த பக்கம் Bussy anand ஒரு வாழை வாங்கிட்டு அவரு வந்து இந்த கிறிஸ்துமஸ் விழா இந்தந்த மத விழாக்கள் அந்த டைம்ல நடக்கும் தெரியுமா, இதை வந்து நடத்துறத நான் தவறு சொல்ல மாட்டேன், அதை நீங்க நடத்திக்கலாம். ஆனா இதை மட்டுமே நடத்திக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியலை வந்து முன்னெடுத்து நாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து வெற்றி வாய்ப்பை பெறுவோம் பெரிய அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துலையும் அது வந்து ஒரு புதுவிதமான அரசியலாக எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் பெரிய விழா, அதாவது இஸ்லாம் மதத்தில் ஒரு விதமா அங்கே ஒரு பெரிய விழா, இங்கே ஒரு பொங்கல் விழா, இதெல்லாம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்தந்த மதங்கள் சார்ந்து அந்தந்த பெரிய விழாக்கள் வரும்போது அவங்க மக்களை வந்து கவர்றதுக்காண்டி அங்கங்க ஒரு விழா கொண்டாடுவாங்க. இதுதான் நீங்களும் பண்றீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன நான் எதிர்பார்த்த அந்த ஒரு ஒன்று இருக்குல்ல, நான் வந்துட்டு தமிழை வச்சு களத்தை மூலியம் தளபதி vijay மேலையும் எதிர்பார்க்க தெரியுமா ஒரு புதுவிதமான அரசியல்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருக்குது என்ன அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுச்செயலர் தளபதி vijay வர முடியல, பொதுச்செயலாளர் போங்க, அந்த இடத்துல போய் நில்லுங்க, ஆளுங்கட்சி எதிர்த்து நீங்கள் வந்து இந்த மக்களுக்கு இதை நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் வந்து இதை மாற்றோம் அப்படின்னு சொல்லி தைரியமாக களத்தில் இறங்குங்க. அப்போ அந்த அரசியல் எப்படி இருக்கும் பாருங்க, வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய இருக்கிற இங்கே தொண்ணூத்தெட்டு கட்சிகள் நூறு கட்சிகள் இருக்கு, அவங்க என்னென்ன பண்ணுவாங்களோ அதே தான் நீங்களும் பண்ணுற மாதிரி ஒரு இந்த கிறிஸ்துமஸ் விழா ஒரு மேடையை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து வாழை வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கிட்டு நிறைய மக்கள் நிறைய கட்சிக்காரங்க அவங்க கட்சியிலேருந்து வெளியில வந்து தமிழை வச்சு காலத்தை சார்ந்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழை வச்சு காலத்துல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு புதிய அரசியலை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் லட்சக்கணக்கில் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அழகா தமிழை வச்சு கழகம் அடுத்த அடுத்து போகணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நான் வந்து எதிராக பேசல. அதாவது கேட்டீங்கன்னா என்னுடைய ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழை வச்சுக்கள தலைவர் தளபதி vijay அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக யார் யார் பொறுப்பாளர்கள் இதெல்லாம் நியமிச்சு அவங்க கையில், அதாவது அடுத்த இடத்துல அவங்க வந்து இறங்கி வேலை பார்க்கணும்ல, இறங்கி பண்ணணும்னா இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு. நீங்கள் எல்லாத்தையுமே கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாங்கள் பாதி வந்து பண்ணுவோம்னா அது என்ன இருக்கு? ஏன்னா இப்படி கிறிஸ்துமஸ் விழா நீங்கள் கொண்டாடுறது, இந்த மக் மக்களுக்கு இந்த நலத்திட்ட உதவி பண்ணுறது, இதெல்லாம் தவறு சொல்ல மாட்டேன், இதெல்லாம் நல்லது தான், இதெல்லாம் பண்ணணும். ஆனால் இதை மட்டுமே பண்ணிட்டு இருந்து இது வந்து அரசியலாகாதுல்ல. களத்தில் வந்து பிரச்சனைகள் மக்களுக்கு உள்ள அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பிரச்சனைகள், மக்களுக்கு அங்கே ஒரு இந்த பரந்தூர் விமானத்தில் அது ஒரு பிரச்சனை, இங்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. இதில் உங்களால் முடிஞ்ச அளவில் பங்கேற்கணும்ல. கட்சியில வந்து மெயினான ஆள் அங்கே போய் நிற்கணும்ல. தளபதி விஜயங்களால் வர முடியிட்டாலும் நீங்கள் அடுத்த கட்டம் உள்ளவங்க போய் நின்று ஒரு பெரிய கூட்டம் கூட அங்கேருந்து ஒரு அரசியல் பண்ணணும்ல இல்லையா? அதுதானே சூடு பிடிக்கும் அரசியல் காலம். அப்போ தானே உங்களை எல்லாரும் வந்து நான் உங்களை எதிர்பார்க்கிறது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு உங்க மேலே இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தின் மேலேயும் தளபதி vijay மேலேயும் ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களை உலகமே உச்சி பார்த்துட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களும் பார்த்துருக்காங்க தளபதி vijay மாநாட்டுக்கு அப்புறம் தளபதி vijay அவர் பேச ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் கூட அப்படி டெல்லி வரைக்கும் பறக்குது. ஸோ அப்படி ரொம்ப எதிர்பார்க்கிற அந்த நேரத்தில் அந்த எதிர்பார்ப்புகளை சொதைப்பிடாதீங்க, நல்ல விதமான அரசியலை மேற்கொள்ளுங்க. உங்களுக்காக லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை வீணாக்கிறாங்க. அதுதான் என்னுடைய ஒரு ஆதங்கம், கருத்து. ஸோ இதை பார்த்துருக்க தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நான் சொல்றது சரியா தவறா? எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. பாய்.